இன்றைக்கு பார்க்க போறது செயற்பாடு 2. செயற்பாடு 2 உங்கள்ட்ட டியூட் இருக்கும், டியூட்ல கேள்வி இருக்குது, கவனிச்சு கொள்ளுங்க. ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன வித்தியாசப்படுத்தி உங்களுக்கு செயற்பாடுகள் போட்டிருக்கேன். அதுல இருந்து கணக்கு ஐடியாஸ் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, அப்ப நாங்க போன கிளாஸ்ல படிச்ச ஒரு சில விடயங்களை திருப்பி இருக்கா ஞாபகப்படுத்துறேன். போன கிளாஸ்ல நாங்கள் படிச்ச விஷயம். ஓகே, போன கிளாஸ்ல பாருங்க, இந்த தாங்கி தாவரங்கள், மாமரத்தை ஞாபகம் வச்சிருக்க சொன்னாங்க. தாங்கி தாவரம் என்ற ஒரு புது விஷயம் வரைவிலக்கணத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, வரைவிலக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது ஆதனம் பொறியுபகரணம். இங்க பிரதானமாக இந்த ஆதனம் பொறியுபகரணம் என்றால் என்ன என்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்ப முதலாவது கேள்வியை கவனிங்க பிள்ளைகள். முதலாவது கேள்வி செயற்பாடு 2ல இங்க தரவை கவனிங்க. 1/10/2024 6 மில்லியன் கிரயமான இயந்திரம் ஒன்று. அப்ப கிரயம், அப்ப எவ்வளவுத்துக்கு வாங்கியிருக்காங்க? 6 மில்லியன். கொள்வனவு செய்யப்பட்டு அத்தினத்திலிருந்து பயன்படுத்த ஆரம்பிக்கப்பட்டது. இதன் எஞ்சிய பயன் பெறுமதி மற்றும் பயன்தரு ஆயுட்காலம் 5 வருடம் 8, 5 லட்சம் 8 வருடங்கள் என்று தந்திருக்கு. ஓகே, அப்ப பெருமானத்தேய்வு செய்யத்தக்க பெறுமதி எப்ப? முதலாவது கேள்வி 1/10/2024 கேட்டிருக்காங்க. பெருமானத்தேய்வு செய்யத்தக்க பெறுமதி. அப்ப நாங்க டெபினிஷன்ல படிச்சு நாங்க பெருமானத்தேய்வு செய்யத்தக்க பெறுமதி என்றா என்ன? கிரயத்தில இருந்து எஞ்சிய பெறுமதியை கழிச்சு வருகின்ற தொகை. அப்ப இங்க கிரயம் எவ்வளவு பிள்ளைகள்? கிரயம் எங்களுக்கு 6 மில்லியன் ரூபாய். பாருங்க, 6 மில்லியனுக்கு வாங்கியிருக்கு. ஓகே, எவ்வளவுத்துக்கு எஞ்சிய பெறுமதி என்று சொல்லியிருக்காங்க? எஞ்சிய பெறுமதி பாருங்க 5 லட்சமாக இருக்குது என்று சொல்லியிருக்காங்க. அப்ப இங்க கொள்வனவு செய்த திகதி தான் கேட்டிருக்கு என்ன? அப்ப கொள்வனவு செய்த திகதியில இங்க எவ்வளவு பிள்ளைகள் வரப்போகுது? எங்களினுடைய பெருமானத்தேய்வு செய்யத்தக்க பெறுமதி 5.5 மில்லியன் அல்லது 55 லட்சமாக இருக்கும், 55 லட்சமாக இருக்கும். விளங்கிட்டு தான். இப்ப டெபினிஷன்ல சொல்லப்பட்டதுக்கு அமைவாக கிரயத்திலிருந்து எங்களினுடைய எஞ்சிய பெறுமதியை கழிச்சா பெருமானத்தேய்வு செய்யத்தக்க பெறுமதி கிடைக்கும். ஓகே, ரெண்டாவது கேள்வி 31/3/2025 முடிவடைந்த ஆண்டுக்கான இயந்திரத்தின் பெருமான தேய்வு. அடுத்த கேள்வி கேட்டிருக்கான் பெருமானத்தை. அப்ப பெருமான தேய்வுக்கு என்ன ஈக்குவேஷன் படிச்சுனாங்க? கிரயத்தில இருந்து எஞ்சிய பெறுமதியை கழிச்சு பயன்தரு ஆயுட்காலத்தால பிரிக்கணும். வினா இலக்கம் தெளிவா போட்டு கொண்டு போங்க. ஓகே, அப்ப கிரயம் எவ்வளவு பிள்ளைகள்? 6 மில்லியன்.
ஓகே, எஞ்சிய பெறுமதி எவ்வளவு? 5 லட்சம். பயன் தரு ஆயுட்காலம் இங்க எத்தனை வருடம் என்று சொல்லியிருக்காங்க? 8 வருடம் என்று சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்ப எங்களுக்கு பெருமான தேய்வு எவ்வளவு வரப்போகுது? கொப்பியில செய்யணுமாம் எல்லாரும். ஓகே, ஆகவே பெருமான தேய்வு எங்களுக்கு கிடைக்க போகுது 6,87,500 வந்திருக்கா? உங்களுக்கு வருதா பிள்ளைகள்?
ஓமண்ணா வருது.
கால்குலேட்டர் யூஸ் பண்ணுங்க. ஓகே, ஆனா கேள்வி வந்து பெருமானத்துல இந்த 6,87,500க்கு விளக்கம் தெரிஞ்சிருக்கு. இந்த பாருங்க, 8 வருடங்களால பிரிக்கிறோம். அப்ப இந்த 6,87,500 என்றது பிள்ளைகள் எத்தனை வருஷத்துக்குரிய பெருமானத்தை வந்து நினைக்கிறீங்க? ஒரு வருடத்துக்குரியது. சரியா? ஒரு வருடத்துக்குரியது. ஏன் நாங்க 8 வருஷத்தால பிரிக்கிறோம். ஓகே, 8 வருஷத்தால பிரிச்சா ஒரு வருடத்துக்குரிய பெருமானத்தை தான் எங்களுக்கு கிடைக்கும். 6,87,500 ரூபாவாக இருக்கும். கேள்வி 31/3/2025 முடிவடையும் ஆண்டு. அப்ப எங்களினுடைய நிதியாண்டு எப்ப முடியுதா? 31/3/2025 முடிய போதாம். அப்ப இந்த நிதியாண்டு பிள்ளைகள் எப்ப தொடங்கி இருக்கும்? எத்தனை ஆண்டு தொடங்கி இருக்கும்? 1/4/2024 தொடங்கி இருக்கும். என்ன பிள்ளைகள், ஓமா இல்லையா? இந்த நிதியாண்டு இந்த தினத்துக்குள்ள தொடங்கி இருக்கும் எங்களுக்கு. ஆனா இங்க கொள்வனவு செய்த திகதியிலேயே, ஆனா இதுல கொள்வனவு செய்த திகதியை கவனிங்க, 1/10/2024. இதுல கேள்வியை கவனிங்க, 1/10/2024 கொள்வனவு செஞ்சிருக்காங்க. அப்ப இங்க கொள்வனவு திகதி என்றது இந்த நிதியாண்டுக்கு இடைப்பட்ட ஏதோ ஒரு காலப்பகுதியாக இருக்குது. அப்ப அது வித்தியாசமாக இருக்குது. என்ன பிள்ளை? அப்ப கொள்வனவு திகதி என்றது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஓகே, அப்ப இதை நீங்க கவனிக்கணும். இப்ப நிதியாண்டு என்றது வேற, இங்க அது கொள்வனவு செய்த திகதி என்றது வேற ஒரு திகதியாக இருக்குது. அப்ப முதல் கணக்கு பார்த்து நாங்க ஆரம்ப திகதியிலேயே கொள்வனவு நடந்துட்டு அப்படியே 550 போட்டோம். ஆனா இனிமேல் கணக்கு வரைக்கிற பிள்ளைகள் கவனமா இருக்கணும். இந்த நிதியாண்டுக்குள்ள பாருங்க எப்ப கொள்வனவு செஞ்சிருக்காங்க, 1/10 இதுல ஒரு டேட்ல கொள்வனவு நடந்திருக்கு.
1/10/2024 கொள்வனவு நடந்தது. சரி, 1/10/2024 கொள்வனவு நடந்திருக்குது. சரிதானே? இடையில ஒரு டேட்ல கொள்வனவு நடந்திருக்கு பிள்ளை. அப்ப நாங்க பயன்படுத்தின காலப்பகுதிக்குத்தான் பெருமானத்தை செய்யணும். அப்ப 1/10 இருந்து சரியா 31/3/2025 வரைக்கும் தான் பெருமானத்தேய்வு செய்யணுமே ஒழிய முழு வருஷத்துக்கும் பெருமானத்தேய்வு செய்ய வேண்டிய அவசியம் இருக்குதா எங்களுக்கு? இல்ல. அப்ப இந்த கேள்வியில நாங்க எப்ப கொள்வனவு செய்திருக்கோம் பாருங்க, 1/10 தான் கொள்வனவு நடந்திருக்கு. அப்ப 1/10 இருந்து தானே பிள்ளைகள் பயன்படுத்த தொடங்கியிருப்போம் என்ன? ஆகவே இங்க முழு வருஷத்துக்கும் பெருமானத்தை செய்யணும் என்ற அவசியம் இருக்குதா? இல்ல. அப்ப யாராவது சொல்லுங்க பார்ப்போம், 1/10/2024 இருந்து 31/3/2025 வரைக்கும் எவ்வளவு காலம் அல்லது எத்தனை மாசத்துக்கு நாங்க பெருமானத்தை செய்யணும்?
6 மாசத்துக்கு செய்யணும்.
ஓகே, 6 மாசத்துக்கு தான் நாங்க பெருமானத்தை செய்யணும். சரியா? ஆகவே நாங்க ஒரு வருஷத்துக்கு செஞ்சோம்டா பிழையாக இருக்கும் பெருமானத்தை. அப்ப எவ்வளவு நாளைக்கு பயன்படுத்துறோமோ அந்த காலப்பகுதி, அந்த டியூரேஷனுக்கு தான் பிள்ளைகள் நாங்க பெருமானத்தை செய்யணும். அப்ப இங்க 1/10 இருந்து 31/3/2025 வரைக்கும் தான் செய்யணும். ஆகவே இங்க பெருமான தேய்வு எவ்வளவு வரப்போகுது? ஒரு வருஷத்துக்குரிய பெருமான தேய்வு தான் எவ்வளவு? இதுல பாருங்க, 6,87,500. ஆகவே அரை வருடத்துக்குரிய பெருமான தேய்வு எவ்வளவு வரப்போகுது பிள்ளைகள்? இதுல அரைவாசியாக இருக்கு. சரிதானே? ஓகே, இப்ப இதுல நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஆகவே 6 மாத பெருமான தேய்வு, 6 மாத பெருமான தேய்வு. இனி படிக்க போற ஒவ்வொரு விஷயத்திலையும் பிள்ளைகள் இந்த திகதிகள்ல மிக கவனமாக இருக்கணும். இந்த டேட்ஸ் மிக முக்கியம், வலு கவனமாக இருக்கணும். இல்லாட்டி நாங்க செய்யற மொத்தமா செய்யற அவ்வளவு கணக்கும் பிரச்சனை. ஆகவே 6 மாதத்துக்குரிய பெருமான தேய்வு இந்த 6,87,500 12ஆல பிரிச்சு 6ஆல பெருக்கினாலும் சரி, எல்லாட்டிக்கும் அரைவாசிய கண்டுபிடிச்சு போட்டீங்கன்னாலும் சரி, ஏன்னா பிள்ளைகள் எவ்வளவு வரப்போகுது? 3,43,750. 3,43,750. ஓகே, அப்ப இதுக்கு என்ன இரட்டை பதிவு வரப்போகுது? அதே பதிவு தான். என்னது? பெருமான தேய்வு கணக்கு வரவு, பெருமான தேய்வு ஏற்பாட்டு கணக்கு செலவாக இருக்கு. டபுள் என்ட்ரியும் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. ஆனா தொகை எவ்வளவு பிள்ளைகள்? 3,43,750. பெருமான தேய்வு கணக்கு வரவு, பெருமான தேய்வு ஏற்பாட்டு கணக்கு செலவு.
சரியா பிள்ளைகள்? இதுல எதுவும் விளங்காம இருக்கா நிரு அக்ஷபிரேச்சு?
விளங்கிட்டண்ணா.
அப்ப இது சிம்பிளா செய்யலாம். நீங்க திகதிகள்ல கவனமாக இருக்கணும். ஓகே, அடுத்த கேள்வியை பாருங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. கேட்டிருக்காங்க 31/3/2025 முன்கொண்டு செல்லும் தொகை. அப்ப இங்க முதலாவது செஞ்சினாங்க பெருமான தேய்வு. அப்ப அதே திகதியில அப்ப பெருமான தேய்வு 31/3/2025 முடிவடையும் ஆண்டுக்கு அரை வருஷத்துக்குரிய தேய்வு செய்யணும். முன்கொண்டு செல்லும் பெறுமதி என்ற என்ன பிள்ளைகள்? கிரயத்தில இருந்து திரண்ட தேய்வை கழிக்கணும். இங்க கிரயம் எவ்வளவு எங்களுக்கு? 6 மில்லியனாக இருக்கு. சரி, 6 மில்லியன் கிரயம், 6 மில்லியனுக்கு வாங்கி இருக்கு. திரண்ட தேய்வு 6 மாசம் முடிவுல பாருங்க, கொள்வனவு செஞ்சதுல இருந்து 6 மாசத்துக்கு பிறகு முன்கொண்டு செல்லும் தொகை கேட்டிருக்காங்க. அப்ப 6 மாசத்துக்கு பிறகு எங்களினுடைய திரண்ட தேய்வு எவ்வளவு பிள்ளைகள்? 3,43,750. 3,43,750. ஆகவே முன்கொண்டு செல்லும் தொகை எவ்வளவு வரப்போகுது? கழிச்சு போடுங்க. 56,56,250 இருக்கு. சரிதான்? எல்லாமே ரவுண்ட் ஃபிகர்ல தான் வருமென்று யோசிக்காதீங்க பிள்ளைகள். சரி, எல்லாம் ஆயிரக்கணக்குல வரும். சில நேரம் வரும், சில நேரம் வராது. கொஞ்சம் ப்ராக்டிஸா இருக்கட்டும்ன்றதுக்காக இப்படியான நம்பர்ஸ் வேல்யூஸ் வந்து போட்டிருக்கேன். ஓகே, 56,56,250 31/3/2025 இந்த இயந்திரத்தினுடைய முன் கொண்டு செல்லும் தொகையாக இருக்கும். சரியா? அப்ப முன் கொண்டு செல்லும் தொகை என்ன? கிரயத்திலிருந்து திரண்ட தெய்வ கழிக்கிறோம். அடுத்த கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. 31/3/2026 முன் கொண்டு செல்லும் தொகை என்ன? திரண்ட தேய்வு 31/3/2026 திரண்ட தேய்வு. அப்ப இந்த திரண்ட தேய்வு பிள்ளைகள் ஒவ்வொன்று ஒவ்வொன்றா கால்குலேட் பண்ணி கொண்டு இருக்கிறீர்கள். சரிதானே? ஒவ்வொன்று ஒவ்வொன்றா கால்குலேட் பண்ணி கொண்டு இருக்கிறீர்கள். பாருங்க, இதுல எப்படி சீரண்டு காட்டுறேன். 31/3/2026 கேட்டு. அப்ப இந்த டேட்ஸை கவனிங்க பிள்ளைகள், இந்த திகதிகளை கவனிங்க. நாங்க கொள்வனவு செஞ்சிருக்கோம் இப்ப இந்த 1/10/2024. அதுக்கு பிறகு 6 மாசம் ஒன்று முடிஞ்சுது. கேள்வி இப்ப திரண்ட தேய்வு கேட்டிருக்கான். எப்ப திரண்ட தேய்வு கேட்டிருக்கான்? 31/3/2026. இது எப்படி ஈஸியா செய்யலாம்னா, கொள்வனவு செய்த திகதியிலிருந்து அவன் கேட்கிற திகதி வரைக்கும், கேட்கப்படுகின்ற திகதி வரைக்கும் பாருங்க, எத்தனையாம் திகதி வரைக்கும் கேட்கிறான்? 31/3/2026 வரைக்கும். அப்ப கொள்வனவு செய்த திகதியிலிருந்து எங்களினுடைய கேட்கப்படுகின்ற திகதி வரைக்கும் எத்தனை வருஷம் எத்தனை மாசம் என்றதை கவனிக்கணும். சரியா? அப்ப 1/10/2024 இருந்து 31/3/2025 வரைக்கும் ஒரு 6 மாசம் போயிட்டுது. என்ன பிள்ளைகள், 6 மாசம் முடிஞ்சது. இப்ப அதுக்கு பிறகும் என்ன நடந்துட்டு, எத்தனை வருஷம் போயிட்டு? ஒரு வருஷம் போயிட்டு. என்ன, அப்ப மொத்தமா எங்களுக்கு எவ்வளவு காலம் முடிஞ்சு கொள்வனவு செய்ததுல இருந்து கேட்ட திகதி வரைக்கும் ஒரு வருடமும் 6 மாதமும், ஒரு வருடமும் 6 மாதமும் எங்களுக்கு முடிஞ்சு பிள்ளை. இந்த கொள்வனவு செய்த திகதியில இருந்து இது வரைக்கும் ஒரு வருடம் 6 மாதம் முடிஞ்சுங்க. ஓகே, அப்ப ஒரு வருடம் 6 மாசத்துக்கு பிறகு தேய்வு எவ்வளவு? சரியா? ஒரு வருடம் 6 மாசத்துக்கு பிறகு திரண்ட தேய்வு எவ்வளவு? அதான் கேள்வி. ஓகே, அப்ப திரண்ட தேய்வை ஈஸியா அப்படி நாங்க கண்டுபிடிக்கலாம் பிள்ளைகள். வருடாந்த பெருமான தேவை எத்தனை வருஷம் முடிஞ்சிருக்கோ அதனால பெருக்கினா சரி. ஓகே, அப்ப இந்த ஒரு வருடம் 6 மாதம், ஒரு வருடம் 6 மாதம் இல்ல, இந்த ஒரு வருடம் 6 மாசத்தை தனித்தனிய மாச கணக்கு பாக்குறதை விட இப்படி பாத்தீங்கன்னா ஈஸி. எத்தனை வருஷம் என்று சொல்லலாம் பிள்ளைகள்? 1.6 வருஷம் அப்படியா சொல்லலாம், இல்ல 1.5 வருஷம் என்று சொல்றது. ஒரு வருடம் 6 மாசத்தை, ஒரு வருடம் 6 மாசம்ண்டா அது எதற்கு சமனாக இருக்கும்? 1.5 வருடம். என்ன பிள்ளைகள், ஒரு வருடம் 6 மாசம்ண்டா 1.5 வருடம் பிள்ளைகள், தெரியும் தானே? ஓகே, அப்ப இப்படி பாக்குறது ஈஸி. அப்ப ஒரு வருடம் 6 மாசம்ண்டா 1.5 வருடம். உதாரணமா சொல்றேன், ஒரு வருடம் 9 மாசம்ண்டா பிள்ளைகள், ஒரு வருடம் 9 மாசம்ண்டா எத்தனை வருடம் சொல்லுங்க பாப்போம். கெட்டிக்கார பிள்ளைகள், ஒரு வருடம் 9 மாசம்ண்டா எத்தனை வருடம் எத்தனை மாசம்? ஓகே, ஒரு வருடம் 9 மாசம்டா எத்தனை வருஷம் என்று சொல்லலாம்? 1.9 வருஷமா? அப்படியா சொல்றது? 9 மாசம்ண்டா என்ன அர்த்தம் பிள்ளைகள்? 12 மேல் 9, என்ன 12 மாசத்துல 9 மாசம், முக்காவாசி 1.75 வருடம் சொல்லலாமா இல்லையா? விளங்குதா நான் கதைக்கிறது? விளங்குதா உங்களுக்கு நிர்வாக்ஷி பிரஜை?
ஓ.
ஓகே, ஒரு வருடம் 9 மாதத்தை எப்படி சொல்லலாம்?
ஆமாண்ணா.
1.75 வருடம் என்று சொல்லலாம். இன்னொன்று சொல்றேன், ஒரு வருடம் 3 மாதத்தை எப்படி சொல்லலாம்? 3 மாதம் எப்படி சொல்லலாம்?
1.25 வருடம்.
1.25 வருடம். என்ன 1.25 வருடம்? 1.25ண்டா 1.25 இயர். கணப்பேர் என்ன செஞ்சிருந்தா இந்த ஒரு வருடம் 6 மாசம் 1.6 போட்டு விட்டு. சரியா? ஒரு வருடம் 9 மாசம்டா பெரிய வளர்ந்த பிள்ளைகள் தான், சில பேர் இப்படியும் செய்யறாங்க. 9 மாசம்டா 1.75 வருஷம் ஞாபகம் இருக்கும். ஒரு வருடம் 3 மாசம் 1.25 வருஷம். சில பேர் 1.3 வருஷம், 1.3 ஆளு பிரிக்கும். சரியா? இப்ப எங்களுக்கு தெரியும், இப்ப ஒரு வருடம் 6 மாசம்டா 1.5 வருடம் என்றது தெரிஞ்சு. ஓகே தானே? இப்ப எங்களினுடைய வருடாந்த பெருமான தேய்வு எவ்வளவு பிள்ளை பாருங்க. இதுல வருஷத்துக்கு பெருமான தேய்வு எவ்வளவு? 6,87,500. இந்த 6,87,500 எத்தனை ஆள பெருக்க போறோம்? 1.5 வருடங்களால நீங்க பெருக்கினீங்கட்டா நீங்க என்ன கண்டுபிடிக்கலாம்? இந்த 1.5 வருடங்களுக்கு பிறகு 1.5, ஒரு நிமிஷம். ஓகே, 1.5 வருஷத்துக்கு எவ்வளவு பெருமான தேய்வுன்றதை கண்டுபிடிக்கும். அப்ப 6,87,500 1.5 பெருக்குங்க, என்ன விட வரப்போகுது? ஓகே, என்ன விட வருது பிள்ளைகள்? 1,031,250 வந்திருக்கா?
ஓமண்ணா.
ஓகே, அப்ப இதுதான் என்னவாக இருக்கும்? இந்த 31/3/2026 திரண்ட தேய்வாக இருக்கும். அப்ப திரண்ட தேய்வு கேட்கிறான், ஏதாவது ஒரு வருஷத்துல கேட்கிறான்னா நீங்க கவனிக்க வேண்டியது கொள்வனவு செய்த வருஷம் எவ்வளவு, எப்ப கேட்கிறான் வருஷம் எவ்வளவு. சரியா? கொள்வனவு செய்த வருஷத்துல இருந்து எவ்வளவு காலத்துக்கு கேட்கிறான் பாருங்க. இதுல ஒரு வருடம் 6 மாதம் என்றதை கண்டுபிடிச்சிங்க. இந்த ஒரு வருஷத்துக்கு 6,87,500 தேய்வு. ஆகவே 1.5 வருஷத்துக்கு தேய்வு எவ்வளவு இதுல வந்துடுச்சு. சரிதானே? அப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? இந்த பெருமான தேய்வு எப்படி கண்டுபிடிக்கிறோம்? எங்களினுடைய வருடாந்த பெருமான தேய்வை எத்தனை வருஷத்துக்கு பிறகு கேட்கிறானோ அதால பெருக்கி எடுத்து விட கொடுக்கணும். சரியா? அப்ப 6,87,500 சரி, அது 1.5 வருடங்களால பெருக்கினீங்க என்றால் 10,31,500 வரும். இப்ப திருப்பி அடுத்த கேள்வி பாருங்க. 31/3/2026 முன்கொண்டு செல்லும் பெறுமதி. அப்ப எங்களுக்கு கிரயம் தெரியும், கிரயம் மாறாது, அதே 6 மில்லியன் தான் இருக்க போகுது. திரண்ட தேய்வு பாருங்க, நாங்க ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். ஏன்னா இதுல பாருங்க இருக்குது எவ்வளவு திரண்ட தேய்வு இருக்கு, 10 மில்லியன்.
ஓகே, 10,031,250. 10,031,250. ஆகவே முன்கொண்டு செல்லும் தொகை கிரயத்திலிருந்து திரண்ட தேவை கழிக்கும். எவ்வளவு வருது? 49,68,750 இருக்கு. தருகுதா உங்களுக்கு? விளங்குதா என்ன செய்யறோம்ன்றது? அப்ப இங்க திகதிகள் மாதங்கள் கவனிக்கப்படணும். அப்ப ஒரு முதலாவது வருஷம் செய்யல பெருசா தோற்றாது, ஈஸியா இருக்கும். ஒரு வருஷத்துக்கு அல்லது 6 மாசத்துக்கு அல்லது 3 மாசம். அப்ப அதுக்கு பிறகு வர்ற ஏதாவது ஒரு டேட்ல கேட்கிறாங்கன்னா எப்படி திரண்ட தேவை கண்டுபிடிக்கிறது? அப்ப எவ்வளவு காலப்பகுதி, சரி, எவ்வளவு காலப்பகுதி என்றதை கவனிக்கணும். ஓகே, அதை தொடர்ந்து நீங்கள் விடை எடுக்கணும். சரிதானே பிள்ளைகள்? இதுல நான் நோட் பண்றதுகளை சமன்பாடு எழுதி எழுதி நோட் பண்ணி கொண்டு போங்க, அப்பதான் விளங்கும். திருப்பி பார்க்க, திருப்பி பாருங்க. திரண்ட தேய்வு கேட்கிறான் என்ன டேட்ல? 1/1/2027ல. 1/1/2000. அடுத்தது அக்ஷி பிரச்சி விளங்குதா? நிரோ செய்யறது விளங்குதா?
ஓமண்ணா.
ஓகே ஓகே.
ஓமண்ணா விளங்குது.
இப்ப நீங்க தான் டேட்டுகளை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சாதான் விட செய்யலாம். இப்ப கொள்வனவு செய்த திகதி ஒன்று என்ன, இதுல பாருங்க, நாங்கள் நிதியாண்டு, நான் கணக்கு செய்த நிதியாண்டு வேற. இப்ப என்ன திகதியில கேட்கிறாங்க? இப்ப நாங்க கொள்வனவு செய்த திகதியையும் சரியா 1/10/2024. அப்ப ஒன்றுக்கு மேற்பட்ட வருடங்களுக்கு கேட்கிறான்னா நீங்க ரெண்டே விஷயத்தை கவனிக்கணும். ஒன்று கொள்வனவு திகதி, அடுத்தது என்ன திகதிக்கு கேட்கிறான். அப்ப கொள்வனவு திகதி எங்களுக்கு தெரியும். இது என்னது பிள்ளைகள்? கொள்வனவு திகதி. தேவைன்னா நோட் பண்ணி வச்சுக்கணும். இது கொள்வனவு திகதி, கொள்வனவு திகதி. இப்ப எந்த டேட் கேட்கிறாங்க? 1/1/2027. 1/1/2027. இப்ப நாங்க என்ன யோசிக்கணும்? இந்த கொள்வனவு திகதியிலிருந்து கேட்ட திகதி வரைக்கும் எத்தனை வருஷம் எத்தனை மாசம் என்றதை கவனிக்கணும். ஓகே, பாப்போம், கண்டுபிடிச்சு சொல்லுங்க பாப்போம். கெட்டிக்கார பிள்ளையர். 1/10/2024ல இருந்து இதுல திகதி கண்டுபிடிக்கணும் பிள்ளைகள், ஒன்றும் செய்யலாது, செய்ய செய்ய ப்ராக்டிஸ் ஆகும். ஓகே, யாராவது கண்டுபிடிச்சா சொல்லுங்க. சட்டில போடுங்க, சட்டில போடுங்க. யார் போடுறது சரின்னு பார்ப்போம். ஓகே, சட்டில போடுங்க.
1.2. என்னென்ன 1.2 வரும்? 2024 எங்க இருக்கு?
2.5 வருஷம்.
2.5 வருஷம். நிர்வாட்சி என்ன பிள்ளை 2.5 வருஷம் வரும்?
மாறி டைப் பண்ணிட்டேன்னா.
ஓகே, 2.5 வருஷமும் கூட 2.5 வருஷம் வராது. 1/10/2024ல இருந்து 1/1/2027 வரைக்கும். ஓகே, இதை ஈஸியா எப்படி பாக்குறேன்னு பாருங்க பிள்ளை, கவனிங்க. இங்க 1 1 தானே இருக்குது. என்ன இங்க முடிகிற திகதியை கவனிங்க. இது எப்படி ஈஸியா டக்கு டக்குன்னு பாக்குறேன்னு யோசிங்க. இதுல முடிகிற திகதி எப்ப? 1/1 முடியுதல்லோ, முதலாம் மாசம் முதலாம் திகதி. அப்ப அதே போல 2027ண்டா இதுக்கு முதல் எவ்வளவு? 2026, இதுக்கு முதல் 2025. அப்ப இதுல ஒரு திகதி எடுங்க, 1/1/2025 என்ற திகதி எடுங்க. ஈஸியா ஸ்பிளிட் பண்ண தெரியணும், அந்த திகதியை வச்சுக்கொண்டு நாங்கள் பிரிச்சு பார்க்க தெரியணும். ஓகே, இப்ப இதுல ஒரு திகதி எடுக்கிறோம். என்ன திகதி எடுக்கிறோம்? 1/1/2020. இப்ப நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சு சொல்லலாம். இந்த 1/1/2025 இருந்த பிள்ளைகள் ஏன்னா இந்த டேட்ல இருந்து இந்த 1/1/2027 வரைக்கும் எவ்வளவு காலம்? 2 வருஷம். ஈஸியா கண்டுபிடிங்க. 2025 2026, 2027, சரி, 2 வருஷம். இப்ப இந்த 10ஆம் மாசத்துல இருந்து ஜனவரி 1 வரைக்கும் எத்தனை மாசம்? 10ஆம் மாசம், 11ஆம் மாசம், 12ஆம் மாசம். முதலாம் மாசம் வருமா? இல்ல, 3 மாசம். ஓகே, அப்ப இங்க மொத்தமா எத்தனை வருடம் எத்தனை மாசம் பிள்ளைகள்? 2 வருடமும் எத்தனை மாசம்? 3 மாதமும். விளங்குதா? 2 வருஷமும் 3 மாசமும். 2.5 வருஷம் வராது பிறச்சு. ஓகே, 2 வருஷம் 3 மாசம்.
ஓமன்.
அப்ப இந்த 2 வருஷம் 3 மாசத்தை நாங்க எப்படி சொல்லலாம்? 2.225 வருடம் சொல்லலாமா இல்லையா? சொல்லலாம். இப்ப 2 வருடம் 3 மாதத்தை எப்படி சொல்லலாம்? இன்னொரு விதமா 2.25 வருடம். அப்ப கேள்வி திரண்ட தெய்வு. சோ நாங்க எப்படி செய்ய போறோம்ன்றதை கவனிங்க. ஓகே, எவ்வளவு பிள்ளைகள் ஒரு வருட பெருமான தேய்வு? 6,87,500. அதுல மாற்றம் இல்லை. இப்ப எத்தனையால பெருக்க போறோம் பாருங்க. 2.25 வருடம், 2.25 வருடத்தாள். ஓகே, அப்ப விட பெருகி போடணுமா? விட எங்களுக்கு கிடைக்க போகுது 15,46,875. சரியா? அப்ப கட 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 கடன்னு எங்களுக்கு என்னது திகதிகளை பிரிச்சு எத்தனை வருஷம் எத்தனை மாசம், எல்லாரும் வயசு தெரியும் என்ன பிள்ளை, உங்களோட வயசு, உங்களோட எத்தனை வயசு எத்தனை மாசம்ன்றதெல்லாம் தெரியும். ஓகே, அதை வச்சுக்கொண்டு என்ன வயசெல்லாம் சொல்றோம்னா என்ன அர்த்தம், எங்களுக்கு திகதி வருஷம் எல்லாம் நல்லா தெரியும். ஓகே, இப்ப இதுகள்ல பிழை விடக்கூடாது. இந்த பாடத்தை பொறுத்தளவுல இந்த திகதிகள் மிக கவனமா இருக்கும். 3 மாசம் எக்ஸ்ட்ரா போட்டீங்கன்னா முழுக்க கணக்கு செய்யறது பிழைச்சி. சரியா? இப்ப மிக கவனமா நீங்க திகதிகளை கவனிங்க. இப்ப திருப்பி கேள்வி கேட்டிருக்கான், முன் கொண்டு செல்லும் பெறுமதி. அப்ப முன் கொண்டு செல்லும் பெறுமதி என்ன எங்களுக்கு தெரியும், கிரயம் மாறாது, அதே 6 லட்சம் 6 மில்லியன். 1/1/2027 திரண்ட தேய்வு பாருங்க, ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். எவ்வளவு? 15,46,875. ஓகே, கழிச்சிங்கண்டா உங்களுக்கு முன் கொண்டு செல்லும் தொகை வரும் 44,53,125 வருது. ஓகே பிள்ளையர்?